Hi friends, welcome to Nagas media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்த்தலாம். நான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய புனிதாமா காலேஜில் இருக்க தஞ்சாவூர் Bharath college அங்கே இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயமா இங்கே வந்திருந்தோம். போன உடனே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அதான் நான் எப்போவுமே எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி எந்த டென்ஷனாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து புனிதம்மா பேச்சு கேட்டோம்னா அதில் ஒரு தைரியம் வந்துடும், இதெல்லாம் ஈஸியாக கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க. இப்போ இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறமா அடுத்து உங்களுக்கு அதுவும் காட்டுற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் வந்து ஒரு கோல்டு மெடல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறத விட எனக்கு நீ நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கோல்டு மெடலுக்கு வந்து சமமானதாக இருந்தது எனக்கு. ஏன்னா நான் அபிகிட்ட அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன், அப்போ எங்கள் காலேஜில் ஃபங்க்ஷன்லாம் நடக்குது, நிறையா பேர் வந்து நிறையா விஷயங்கள் பேசுகிறாங்க, எனக்கு இதே காலேஜில் மைக்கை பிடிச்சி நான் ஒரு செமினார் கொடுக்கணும்ப்பா, அது எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பான்னு சொல்லி அபிகிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். அபி வந்து என்ன சொல்லுவா, பூரா அதுக்கான காலம் வரும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுன்னு சொல்லுவாப்புல. பட் என்னென்னா எங்களோட சித்தி அதை வந்து ரொம்ப நேரம் மனசில் நினச்சிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்து இங்கே வந்து பேச வைக்கணும், மேடையில் உட்கார வச்சு இவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு செமினார் எடுக்க வைக்கணும், அவங்க ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கான விஷயம் வந்து நேற்று திடீர்னு நடந்தோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி. நைட்டெல்லாம் கால் கையெல்லாம் புரியலை. நான் ஃபோன் அடிச்சு எங்கள் சித்திகிட்ட கேட்குறேன், சித்தி மறுநாள் எத்தனை மணிக்கு வரணும் சித்தி சொல்லுங்கன்னு சொல்லி திருப்பி திருப்பி ஃபோன் அடிக்கிறேன். அவங்க காலைல அந்த டயத்துக்கு வந்திருப்பா அப்படிங்கிறாங்க. ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ண ஆம்ப்ரோ சாருக்கும் கால் பண்ணுறேன், சார் என்ன சார் இன்விடேஷன் சென்ட் பண்ணுறேன் நீங்கள் அப்படின்னா, சாரி சார் நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. மறுநாள் காலைல அங்கே போனேன்னா எனக்கு கையும் புரியலை காலும் புரியலை. ஏன்னா நிறையா இடத்துல நம்ம செமினார் எடுத்திருக்கோம். பட் என்னென்னா நான் படித்த அதே காலேஜில் நான் போய் செமினார் எடுக்கிறது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து அங்கே அத்தனை பிள்ளைங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய காம்படிஷன்ல நடந்துச்சு. ஸோ அவங்க எல்லாருக்குமே gift கொடுத்தோம். இதை விட எனக்கு என்ன பெரிய சந்தோஷம் அப்படின்னா எங்கள் புனிதா அம்மாவுக்கு நான் gift கொடுத்தேன்.
ஆமாம், ஏன்னா சித்தி தான் வந்து எல்லாருக்கும் வந்து gift கொடுப்பாங்க, எல்லாருக்கும் பரிசு கொடுப்பாங்க.
அது
ஸோ முத முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு gift பரிசு கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு பாக்கியத்தை வந்து சித்தி ஏற்படுத்தி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு அபிக்கும்.
ஆமாம். ஆ ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை பேர் இந்த அளவுக்கு பரமாத்தமாக அந்த நல்ல குணத்தோடு இருப்பாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிறதே வந்து யாரோ யார் மீட் பண்ணாலுமே அவங்க முன்னாடி அம்மா சொல்கிறது வந்து லவ் பண்ணி இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்க்கையை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பெருமையாக நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ்க்கே நான் எப்போவுமே சொல்கிறது, ஒருத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கும் ஒருத்தவங்களை வந்து அவங்க முன்னாடியே பாராட்டுறதுக்குமே நிறைய நல்ல குணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் புனிதம்மா கிட்ட அதை எப்போவுமே நாங்கள் பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா கையால் gift வாங்குறது எல்லாருக்குமே பெரிய சந்தோஷமா இருக்கும். பட் அம்மா வந்து என்கிட்ட நேற்று சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரி உங்களை வந்து உட்கார வச்சு நான் இங்கே உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பா எனக்கு அப்படி சொல்லி.
அது வந்து எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து எங்களோட வளர்ச்சியில வந்து அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி எங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து நிறைய நாங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் எங்களுக்கு. அந்த எல்லா நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட பேசி பேசி தான் அந்த சூழ்நிலையை வந்து அப்படியே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு வந்துருவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் எங்கள் புனித அம்மாவை பற்றி. எப்போவுமே பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் பண்ணிட்டே இருப்பாங்க நம்மளை வந்து. அதே மாதிரி நேற்று ஸ்டூடெண்ட் கிட்ட பார்த்தேன், அம்மா அவங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து புதுசாக பேசுறது, புதுசாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது தயங்குறாங்க லைட்டாக. அப்போ எல்லாரையுமே வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தொண்டை கரகரப்பாக இருந்துச்சுன்னா தண்ணி குடிப்பா எடுத்து அப்படின்னு இங்கேருந்து சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து எந்த ஒரு அது என்ன சொல்றது ஹெட் வெயிட் இல்லாமல், எந்த ஒரு தலக்கணமும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான். எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ சின்னவங்களா இருந்தாலும் சரி, ஒர்க் விஷயத்தில் அவங்க பார்க்குற வேலையை பொறுத்து மதிப்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான மதிப்பு தான். ஸோ இது வந்து நான் புனித அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மகி சொன்ன மாதிரி தான், எவ்வளோ சந்தோஷங்கள் கிடைச்சாலும் இது வந்து அதுக்கு மேலே எங்களுக்கு சந்தோஷம். ஸோ அதனால புனிதா அம்மாவுக்கு நானும் மகியும் ரொம்ப ரொம்ப நிறைய thanks சொல்லிக்கணும். அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விஷயம் சொன்னாங்க, அந்த ரெசிபி சொன்னாங்க. அது வந்து எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. அதாவது பீன்ஸை வச்சு நண்டு மாதிரி பண்றது, நண்டு டேஸ்ட்லயே. அடுத்து வந்து முட்டைக்கோஸ் வச்சு கோலா உருண்டை, இந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. அதே மாதிரி பப்பாளி காய் வச்சு சூப்பு சொன்னாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வித்தியாசமா இருந்துச்சு. ஆஹா, இதை கண்டிப்பா நம்ம சேனல்ல எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அம்மா பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஹெல்த்தியா சமைப்பாங்க. அவங்க செய்யற விஷயங்கள் விறகடுப்பு தான்.
விறகடுப்பு தான்.
இப்பயுமே வந்து விறகடுப்புல சமைச்சு சாப்பிட்றதுக்குன்னே அவங்க ஒரு ரூமே வச்சிருக்காங்க அவங்களோட வீட்டு சைட்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அங்க பாருங்க, அம்மாவுக்கு அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், எனக்கு செம்ம சந்தோஷம். எனக்கு வந்து அது எப்படி சொல்றதுன்னே தெரியல எனக்கு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா தான் இதுக்கு காரணமே. ஸோ அதனால
ஆமாம், ஏன்னா இதை பார்க்கும்போது எனக்கே வெக்கமாக வருது. ஏன்னா நிஜமாவே வந்து நானும் அபியும் வந்து சித்திக்கு வந்து ரொம்ப காலம் ஃபுல்லாக வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மனசளவில் நாங்கள் எப்போல்லாம் நொந்து போயிருக்கோமோ அப்போல்லாம் வந்து சித்திக்கு ஒரு கால் பண்ணிடுவோம். அபி நைட்டு ரெண்டு மணியாக இருந்தாலும் ஃபோன் எடுத்து சொல்லுமா அப்படிங்குவாங்க.
ஆமா, அதெல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா சாய் தேவி என் வயிற்றுல இருக்கும்போது சமாளிக்க முடியாத பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருந்துச்சு. நான் அப்போ வந்து என்னடா துணைக்கு கூட ஒரு ஆள் இல்லையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசின உடனேயே ஒரே விஷயம் தான் சொன்னாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் எத்தனை பேர் எவ்வளோ விஷயத்த சமாளிக்கிறாங்க, குழந்தையெல்லாம் தனியாக பெற்றுக்கிட்டு தானே வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா தான் அந்த விஷயத்தையும் யோசிக்கிறப்ப எத்தனை சிஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு வளர்க்குறாங்க குழந்தைங்கள அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த தைரியம் வந்துட்டு.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க சித்தியோட ஈக்குவலில் இருக்கவங்க கலெக்டர்ஸ், முக்கியமான பெரிய பெரிய ஆட்கள் யார் வந்தாலும் அவங்கள்ட்ட வந்து எங்களை வந்து டக்குன்னு இன்ட்ரோ பண்ணி வச்சுருவாங்க. இது என் பையன், என் பொண்ணு, இவங்க இந்த பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்கன்னு சொல்லி எந்த தயக்கமும் ஒரு சிலர் யோசிப்பாங்க இவங்களை எதுக்கு அவங்களை இன்ட்ரோ பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம்
பட் அந்த மாதிரியான எந்த விதமான இது இல்லாமல் அவங்க எல்லார்ட்டையும் இன்ட்ரோ பண்ணி வைப்பாங்க.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே அம்மா சொன்ன விஷயம் ஒன்று வந்து கசகசா பாதாம், இது ரெண்டையும் வந்து எப்படி சாப்பிடணும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்திருக்கு.
நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்காங்க. குழந்தைக்காக வெயிட் பண்றவங்க அந்த விஷயத்த ட்ரை பண்ணலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், சுகர் இருக்கிறவங்க. ஏன்னா சுகர் வந்துருச்சுனாவே நம்மளுக்கு வந்து ரொம்ப பயப்படுறோம். இப்பெல்லாம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் அம்மா சொல்றாங்க பாருங்க. இப்போ இந்த விஷயத்த அவங்க சொல்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் இருக்கு, ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். அம்மா ரூம்ல பாத்தீங்கன்னா ஒரே மூலிகையா இருக்குது. எனக்கு வித்தியாசமா இருக்கு. இது வந்து தெரியுது, ஆனா அந்த இலை வந்து அரச மர இலை மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமாம், அரச மர இலை இருக்குது. இது வந்து ஒரு வித்திலை தாவரம், இரு வித்திலை தாவரம்னு ஒன்று இருக்கும். ஒரு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டும் சமமாக இருந்துச்சுன்னா ஒரு வித்திலை.
ஓ சரிங்கம்மா. ஓ சரிங்கம்மா.
இந்த ரேகைகள் இது இது வந்து பெண் தாவரம்.
ஆ ஆ ஆ
எதுக்காக பெண் அப்படிங்கிறதுனா, இது ரெண்டு ரேகையும் சமமாக இருக்கு இல்லையா, அதனால இது பெண் தாவரம் அப்படின்னு ஒரு வெத்தலையில் அப்படி இருக்கும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து சிறு குறிஞ்சான்னு பேர். இதுக்கு அபூர்வமான ஒரு மூலிகை இது. இதை சாப்பிட்டாங்கன்னா கசப்பு தன்மை ரொம்ப இருக்கும்.
ம் ம்
கசப்பு குறிஞ்சான்னு சொல்லுவாங்க, ஆனால் சிறு குறிஞ்சா. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாரத்துக்கு ஒரு முறை இந்த இந்த நரம்பை வந்து இப்படி எடுத்துடணும்.
ம்
எடுத்துட்டு,
அதை யூஸ் பண்ணக்கூடாதாம்மா?
ஆமாம், எல்லாத்துலேயுமே நர நரம்பை எடுக்கிறேன் பாரு அப்படிம்பாங்கல்ல, நரம்பை எடுக்கிறேன்னா அதோட அதனால் இந்த நரம்பை எடுத்துகிட்டு, இது சின்னதாக இருக்கிறதுனால இந்த இது தேவையில்லை.
ம் ம் வெத்தலையும் அப்படி சொல்றாங்க. ஆ. ம்.
இந்த லேயரை இது பண்ணி இது சின்ன சின்னதாக ந அப்படியே ந நறுக்கிட்டு என்ன பண்ணணும், வேகிறதுக்கு வந்து நேரம் ஆகும்.
ஆ. ம். ஓ!
இதை என்ன பண்ணணும்னு சொன்னால், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டு, இந்த குறிஞ்சா கீரை நறுக்கின குறிஞ்சாவை அதில் போட்டுட்டு நல்லா சுண்டணும்.
ம். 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 அதுல போட்டுருமா? ம், ம், ம்.
கம்பு வச்சு சுண்டிட்டு அது மேலே கொஞ்சம் கசக்காமல் இருக்கிறதுக்கு அந்த முருங்கைக்கீரை இருக்குது பாருங்கள்.
இந்தாங்க.
இந்த இதெல்லாமே காலேஜில் வச்சுருக்கேன். இந்த முருங்கைக்கீரை கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ம், ம்.
இதை வந்து சாப்பிட்டு பா சாப்பிட்டிங்கன்னா
ஓ! ம், ம்.
சுவையாக இருக்கும். கசப்புங்கிறது இந்த காஞ்ச மிளகாயோட காரம் இருக்குல்ல, இது என்னோடய உதவியாளர் வந்து பெருசாக செஞ்சுட்டாரு.
ம், ம், ம். ம், ம்.
ஆனால் இந்த மிளகாயோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும்.
கொஞ்சம் பொடி பொடியா கட் பண்ணி போட்டுறணும் என்னங்கம்மா?
ம் இந்த பாரு, மிளகாயோட சேர்த்து சாப்பிட்றேன், இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும்.
ம், ம்.
இதை வந்து அவர் ரெண்டு மிளகாயும் போட்டிருக்காரு, பச்சை மிளகாயும் போட்டிருக்காரு.
காஞ்ச மிளகாயும் போட்டிருக்காரு.
ம்
இது என்ன பெனிஃபிட் இதனால?
ம் பெனிஃபிட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கசப்பு சாப்பிடக்கூடாது நீ வந்து இருக்கிறதுனால.
ஆமா.
இந்தா நெல் நெல்லிக்காய், பதப்படுத்தின நெல்லிக்காய்.
தேங்க்ஸ்மா. ஃபர்ஸ்ட்டு கசப்பு சாப்பிடக்கூடாது. அதனால அம்மா இனிப்பு குடுத்துட்டாங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆ சாப்பிடு. இந்த மகேஷ் உனக்கு கொடுத்துட்டு என் பையனுக்கு கொடுக்காம இருக்கக்கூடாதுல்ல.
நன்றி.
இந்தா இது சாப்பிட்டு பாரு, நீ எடுத்து சாப்பிட்டு பாரு, என்ன நன்மைகள்ங்கிறத சொல்கிறேன்.
இவர் வேற கசப்பு கசப்பு சொல்லி அதுவே தோணுது.
கசகா சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
கசக்காது,
நல்லா இருக்குமா?
டேஸ்ட்டாக இருக்கா இல்லையா?
ரொம்ப கசப்புலாம் இல்ல. நல்லா இருக்கு.
இல்லை, முருங்கைக்கீரை சேர்ந்து சாப்பிடும்போது இது என்னென்னா, சக்க நீரிழிவு நோய் உள்ளவங்க வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் அந்த நீரிழிவு நோய் குணமாகும், சுத்தமாக சரியாயிடும்.
சூப்பரா இருக்கு. ம், ம். ஓ! சுத்தமா சரியாயிடுமா? இப்ப சர்க்கரை வியாதி வராம இருக்கணும்னு நம்ம முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணிக்கிறோம்லம்மா. அப்பயும் ஐயய்யோ!
சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாதா? நான் நெனச்சேன் நம்ம ஒரு வா
ஏன்னா வ விவேக் ஜோக் மாதிரி ஆகிடும். எனக்கு சளி பிடிக்கலங்க அப்படின்னா இதை சாப்பிட்டு சளி பிடிக்கும், அது சாப்பிட்டதுக்கப்புறம் சளி பிடிக்காது அப்படிங்க. நோய் வராமல் எதுவுமே செய்யக்கூடாது.
ஓ! ஓ!
இது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா சர்க்கரையோட அளவு கூடுதலாக இருந்துச்சுன்னா அது குறையும். ஆனால் நீரிழிவு நோய் இல்லாமல் சாப்பிட்லாமான்னு கேட்டால் சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்லான்னா விரத நாட்களில் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்லம்மா? ஆ. ம், ம், ம்.
விரத நாட்களில் எதுக்கு சாப்பிட்ணுன்னா ரொம்ப நேரம் பட்டினியாக இருந்திருப்போம். பட்டினியாக இருக்கும்போது சர்க்கரையோட அளவு அளவு அதாவது அளவு குறைஞ்சிருக்கும்.
ம், ம், ம்.
இதுவும் சேர்த்து அந்த அளவு சர்க்கரையும் அளவு அளவும் குறையும். ரொம்ப டயர்டாக இருக்குங்க. அது ஏன் விரத நாட்களில் சாப்பிட்ணுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு. மருந்து மாத்திரை எந்த மாத்திரை மருந்து எடுத்துக்காலும் இந்த குறிஞ்சாக்கீரையை சாப்பிட்டா மாத்திரையோட வீரியம் குறைஞ்சி போயிடும்.
ஓ! ஓ! ஓ!
ஓ,
அதனால தான் அதை வந்து விரத நாட்களில் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை, வாரத்துக்கு ஒரு முறை, அமாவாசை இது மாதிரி நாட்களில் வந்து கசப்பு காய்கள், அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்க்கறது வந்து இதுக்காக தான்.
ம், ம்.
ஏன்னா இல்லைன்னா தினந்தோறும் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களுக்கு அந்த மருந்தோட தன்மை வீரியம் குறைச்சிரும். அந்த அளவுக்கு இந்த பச்சை இலையில் இருக்குது.
ம், ம், ம்.
பச்சை இலைகளில் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, பச்சையாக இருக்கிற எந்த காய் எந்த இலை எதுவாக இருந்தாலும் அதில் உப்பு இருக்கும்.
ம், ம். ஆமா. உப்பு சுவையும் இருக்கும். ஆ.
அதனால தான் இதில் வந்து குறிப்பாக உப்பு சத்து அதிகமாக உள்ளவங்களுக்கு, அதாவது ஆங்கிலத்தில் வந்து கிரியாட்டின்னு சொல்கிறாங்கல்ல, கிரியாட்டின் உள்ளவங்க பச்சை வண்ணத்தில் உள்ள எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது.
ம், ம், ம். ஓ! ஓ!
வெள்ளை வண்ணம், சிகப்பு வண்ணம், ஆரஞ்சு வண்ணம் தான் சாப்பிடணும்.
ஓ!
<laughs> ம்.
கீரை எடுத்துக்கிறதுக்கும் இப்படி ஒரு இது இருக்கு. ஆ நான் நெனச்சேன்மா, இப்ப ஒரு சிலர்லாம் பயப்படுவோம்ல. எங்க அம்மாக்கு சுகர் இருந்துச்சு, எங்க அப்பாக்கு இருந்துச்சு. எனக்கு வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாரி பயம் இருந்தா கூட.
இல்லை, முன்னாடி முன்னாடி வந்து நீரிழிவு நோய் வந்து ஒரு நோயாக கருதி அவனுக்கு நீரிழிவு நோயா அதனால இப்போ இப்போ வந்து சர்க்கரைங்கிறது இயல்பாகவே நம்ம மண்ணோட தன்மையில் இருக்கிறதுனால மனிதனோட தன்மையிலையும் மாறிடுது.
ஆமா. ஆ. ம், ம், ம்.
குணப்படுத்த முடியாது, ஆனால் சரி சரிசமமாக சரிவிகிதமாக வச்சுக்கலாம்.
பெருசாகாம பாத்துக்கலாம்.
அதை முழுசுமாக தீர்த்திட முடியுமான்னு கேட்டால் முடியாது.
முடியாது. ஆ, ஆ, ஆ.
ஆனால் சர்க்கரை சாப்பிட்றதுனால தான் சுகர் வருதான்னு கேட்டால் இல்லை, நம்மளுடைய ஹார்மோன் சேஞ்சஸ்னால வர்றது, அந்த மரபணு மாற்றுதல் முறையினால் வர்றது தான் வந்து இது.
அப்படி இல்லலம்மா. நான் வேற நல்லா சர்க்கரை சாப்பிடுறேன். ஆ, ஆ, ஆ.
அது கூடுதலாக வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த சிக்கரி கிரிய அப்புறம் சுண்ணாம்பு சத்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம், ம். காஃபி.
காஃபியில் போகிற சிக்கரி.
ஆமாம், சிக்கரி எல்லாம் வந்து குறைச்சிக்கணும்.
ஐயய்யோ! நான் காஃபி தான் குடிப்பேன். சில சில
இல்லை இல்லை, காஃபியில் சிக்கரியோட ரேஷியோன்னு ஒன்று இருக்குது.
ஸோ காஃபி லவர்ஸ்லாம் தெரிஞ்சுங்க.
ஆமா. அது குறைக்கணும்.
அதில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவுமே சாப்பிடாம இருக்கணும்.
ஆ.
சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்.
அதான்.
என்னை கேட்டால் நல்லா சாப்பிடணும். இந்த கீரை வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு மருந்து.
ம், ம், ம்.
இது குறிஞ்சா, இது வந்து சிறு குறிஞ்சா.
இதுலயும் வெரைட்டி இருக்கு என்னங்கம்மா?
ஆமாம், பெருகுறிஞ்சா எல்லாத்துலேயுமே டூப்ளிகேட் ஒன்று இருக்குது. டூ கொத்தவரங்கானா கொத்தவரங்க மாதிரி ஒன்று இருக்குல்ல, மாதிரி அதுதான் அதுதான் சொல்கிறாங்க.
<laughs> ஆமாமா. ஹைபிரிட் இது மாரி. ஆ.
மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, எல்லாமே கீரை இல்லை.
ஆமா.
அது தெரியாத நம்ம ஏதாவது சரியாக இதில் வந்து முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இந்த சாப்பிடலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை மனுஷன் சாப்பிட்டு செத்து போயிருப்பான் வேற வேற செடியை.
ம் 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 ம்
அந்த பண்பாடு தான் சித்த மருத்துவம். அதுதான் தமிழர்களுக்குள்ள பெருமை.
இந்த ஆயிரம் வேரை கொண்டாவது அரை வைத்தியர் நீங்க சொன்னீங்க.
தமிழர்களுக்கு ஆயிரம் வியாதி
வேர் நீங்க அதுக்கு விளக்கம் சொன்னீங்க ஒரு வாட்டி. ஆ.
கொன்றவர்கள், அதாவது ஆயிரம் பேரை
ம் ம்
அப்படிங்கிறது ஆயிரம் பேர் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரியான மூலிகைகளை சாப்பிடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம் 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 ஆமாம்.
இதை பிள்ளைங்களுக்கு மரம் பேர் சொல்லி விளையாடுறதே கிடையாது. மரம்லாம் சொல்லி கொடுங்க, இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்
இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குல்ல அது.
சூப்பராக இருக்குமா, சூப்பராக இருக்கு.
ஆ
நான் அதனால தான் டக்குன்னு நம்மளும் வாரம் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு தோணுச்சு.
இல்லை, அந்த கீரை இருக்கு, எடுத்துகிட்டு போங்க.
ஆ ஆ.
போகும்போது எடுத்துகிட்டு போங்க. என்னைய பார்க்க வர்றவங்களாம் எனக்கு வந்து இனிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வராங்களோ இல்லையோ, பிரண்டை, குறிஞ்சா, மொசு மொசுக்க, பொடுதலை, தூதுவளை, முடக்காத்தான் வாங்கிட்டு வந்துடுவாங்க.
ம் ம் ம்.
கொண்டு வந்துடுவாங்க, வாங்கிட்டு இல்லை கொண்டு வந்துடுவாங்க.
அதான். இல்லை, அதுதான் நல்லதும்மா. ஸ்வீட்டு அது இதுன்னு கொடுக்கறதுக்கு இது மாதிரி கொடுத்தா ஹெல்த்தியாவது இருக்கலாம்.
இல்லை, இது கிடைக்காதுல்ல, நான் போய் எங்கே போய் கிடையாது.
அதான்.
இது வந்து கொடுக்கும்போது அவங்கள தெ தெய்வமாக நினைப்பேன்.
ஆமாம் ஆமாம்
இது வந்து நமக்கு கண் முன்னாடியே இருக்குது. அதனால இன்னைய மருத்துவம் குறிஞ்சா, சிறு குறிஞ்சா.
ஆமாம். ஸோ நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா சுகர்னால நிறைய பேர் வந்து சுகர்னாவே பயந்துடுறோம், ஐயோ எனக்கு சுகர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
அதனால இந்த மாதிரி விஷயம் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும். சுகர் வந்து அதிகமாகி போய் அதுக்கு அடுத்த பிரச்சனை இல்லாமல் நார்மலாக இருக்கும்.
ஸோ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூர் Bharath college வந்திருக்கோம்.
அதான் அம்மாவை பார்த்து அம்மாவோட சீட் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் இங்கே தான் இருக்கும்.
ஓகேங்களா? வந்திருக்கோம். ஏன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு செமினாருக்காக வந்திருக்கோம் நம்ம. ஸோ சித்தி எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் படித்த ஆமாம் நான் படித்த காலேஜுக்கே நம்ம வர்றது ஒரு ஹாப்பி தானே.
ஆமாம், அதனால அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும்.
ஏன்னா ரொம்ப வாலு பையன் பேர் வாங்கினேன்னா இப்போ தான் கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கேன்.
பவுண்டர் காமியே
ஆமாம், காமிச்சிட்டேன். எங்கள் சித்தப்பா இவங்க தான் காட்டிட்டேன். ஸோ சித்தியோட வீடியோ போடுறேன், பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லோரும். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான தகவல் இது.
எடுத்துக்க.
ஓகேங்களா? நன்றி நன்றி.
இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட Nagas only natural பதினாறாம் தேதி வரைக்கும் ஆஃபர் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன், எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.